Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ணன் சேதுவை வந்து உயிருக்கு என் பொண்ணு காதலிச்சா, நீங்கள் திடீர்னு வந்து தாமரை கூட வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்காம அந்த ஒன்றுத்துக்கு உதவாத பிச்சைக்கார குடும்பம் தமிழ் கூட வந்து கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணதும் என் பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான வழி என்னவோ அதை பண்ணா. ஆனால் இப்போ என்னுடைய பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில்? உங்களுடைய பையன் கெடுத்துட்டான் என் பொண்ணை, வேற யார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பா? தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தாதீங்க. தப்பு பண்ணதுக்கு நான் வேணா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். ஏன் இந்த வீட்டை விட்டு கூட நான் போயிடுறேன். ஆனால் என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணாதவ, எல்லா தப்பும் பண்ணது நான் தான். தாமரைக்கு ஐடியா கொடுத்ததுலேருந்து எல்லாமே நான் பண்ணேன். என் அண்ணனோட பையனுக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு சின்ன குழந்தையிலேருந்து அவளுக்கு ஆசையை வளர்த்தது நான் தான். ஆனால் இப்போ அந்த ஆசையை வந்து மண்ணள்ளி போடுற மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் தப்பு பண்ணால் எனக்கு தண்டனை, நீ என்னன்னாலும் கொடு, உன் கையாலே என்னை வெட்டி கூட போடு, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் தாமரைக்கும் சேதுக்கும் மட்டும் கல்யாணத்தை நிறுத்தாத, கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்லி அங்கே சாவித்திரி பயங்கரமாக அழுந்து புரண்டுட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம், தப்பு பண்ணது நீ அப்படின்னா நீ இந்த வீட்டை விட்டு போகணும், நான் வந்து தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாங்க. இதை கட்ட சேது ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ செல்லப்பாண்டி என்ன செய்ய போறாங்க, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.